வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் தனுசு ராசி சித்திரை மாத ராசி பலன்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதத்தில் கிரகங்களால் எத்தகையான சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். அதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள். இந்த இரண்டே கால் நாட்களில் தவிர்க்க வேண்டியன்னு வேண்டியதுன்னு சில விஷயங்கள் இருக்கும். புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது, யாரிடமாவது பணம் கொடுக்கல் வாங்கல் கட்டாயமாக தவிர்க்கணும், வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. அது மட்டுமில்லாமல் திடீர் ஊர் பிரயாணம் ஏற்பட்டால் அதை இரண்டே கால் நாட்கள் தள்ளி வைத்துவிட்டு அதற்கு பிறகு நீங்கள் தொடரலாம். இல்லை கட்டாயமாக போயே ஆக வேண்டும் என்கின்ற சூழ்நிலை இருந்தால் இந்த சந்திராஷ்டம தினங்களில் ராகு காலம், யமகண்டம், வாரசூல இதையெல்லாம் பார்த்து பரிகாரம் செய்து சென்று வந்தால் பாதகங்கள் குறையும். சந்திராஷ்டம தினங்கள்னு எல்லா ராசிக்கும் சொல்லுவோம். அதில் ஒரு சில ராசிக்கு தான் அதிகப்படியான பாதிப்புகளை தரும். அதில் முதலிடத்தை பிடிக்கிறது தனுசு ராசி தான். ஏன் கேட்டிங்கன்னாக்கா, உங்களுக்கு சந்திர பகவான் கடக ராசியில் அமரும்போது சந்திராஷ்டமமாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் ஆட்சி வீடு அவருக்கு, சந்திர பகவானுக்கு கடக ராசி என்பது ஆட்சி வீடு. நீங்கள் எது பேசினாலும் குற்றம் சொல்லுவாங்க, நீங்கள் எது செய்தாலும் தவறுன்னு சொல்லுவாங்க. ஏன் கேட்டிங்கன்னாக்கா, நீங்கள் யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, இவங்க நமக்கு வேணும், இவங்க நமக்கு வேணான்றதை தூரமாக தள்ளி வச்சுட்டு உண்மையை பேசுங்க, நேர்மையாக பேசுங்கன்னு நாலு பேருக்கு நடுவில் பலார்னு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை அவர்களுக்கு வலிக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் நிறைய பேருக்கு நீங்கள் ஆகாதவர்களாக இருப்பது இந்த தனுசு ராசி. அதனால் இந்த இரண்டே கால் நாட்கள் மிக கவனம். சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம்.
வருகின்ற மூன்றாம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை பகல் பனிரெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு கடகராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற ஐந்தாம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை இரவு எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்து தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாம். தனுசு ராசியான உங்களுக்கு சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக ராசிக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பெருசாக தொல்லைனாலாம் சொல்ல முடியாது. உடல் நலத்தில் கவனம் கொஞ்சம் தேவை. அர்த்தாஷ்டம சனியில் வந்து பெரிய பாதகம் வரணும் அப்படின்னு இருந்தாக்கா உங்கள் சொந்த ஜாதகத்தில் தசா நீசம் பெற்ற தசா ஆறு எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய தசாவாக இருந்தால் தான் அப்படி இருக்கும். இந்த அமைப்பு அனைத்து தனுசு ராசிக்காரர்களுக்கும் இருந்து விடாது. நல்ல தசா இருக்கும், யோக தசா இருக்கும், பரிவர்த்தனை தசா இருக்கும். அப்படி இருக்கும்போது அர்த்தாஷ்டம சனி பாதிக்காது, பெருசாக தொல்லையும் இருக்காது. அதற்கு பிறகு ராகு பகவான் பெயர்ச்சி பெற்று மூன்றாம் ராசிக்கு வருகிறார். நன்மைகள் அதிகரிக்கும், தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும், விடாமுயற்சியால் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். இது தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இதே பலன்கள் பொருந்தாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, கிரகங்கள் மாறி அமரும்போது மாதந்தோறும் ஒரு நட்சத்திரத்திற்கு நல்லது செய்யும், மற்றொரு நட்சத்திரத்துக்கு அதிகப்படியான தொல்லைகளை கொடுத்துவிடும். இப்போ மூல நட்சத்திரம்னு வச்சுக்கங்களேன், எட்டு மாதமாக கஷ்டப்பட்டீங்க, ஒரு நாலு மாதமாக ஓரளவுக்கு நல்லா இருக்கீங்க. ஆனால் பூராட நட்சத்திரக்காரங்க ஓரளவுக்கு தாக்கு பிடித்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதற்கு பிறகு உத்திராடம் நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா, போன வருஷம் சித்திரை மாதம் ஆரம்பித்த உடனே ஒரு நாலு மாதம் நல்ல நிலையில் இருந்த உங்களுடைய வாழ்க்கை எட்டு மாதமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு.
இப்போது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் சென்ற மா வருடத்தில் மாதத்தில் வந்து கஷ்டப்பட்டாக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்திலிருந்து மாற்றங்கள் இருக்கும். நல்லா இருந்தவங்களுக்கு சின்ன கஷ்டங்கள் கொடுக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டவங்களுக்கு அதிகப்படியான நற்பலன்கள் நடக்கும். இதுதான் நட்சத்திர பலன்களாக இருக்கும். மூணு நட்சத்திரத்துக்கும் ஒரு பலனாக வராது, வரவும் முடியாது. பொறுமையாக கேட்டுக்குங்க. அடுத்தது சுக்கிர பகவான் உச்சம் பெற்று நான்காம் ராசியில் இருக்கிறார். பொருளாதார உயர்வு இருக்குது. புதிய பொருள் சேர்க்க, திடீர் தனலாபம், செய்யும் தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். புதன் பகவான் நீசம் பெற்று அமர்ந்திருப்பதினால் பேசுகிற வார்த்தையில் கொஞ்சம், புதன் பகவான் யார்? நம்மளுடைய வாக்குஸ்தான அதிபதி. நீசம் பெற்று இருப்பதினால் உங்களால் சில வார்த்தைகளை பேசும்போது அது கஷ்டங்களும் குழப்பங்களும் கொடுக்கும். பொறுமையாக பேசுங்க. சூரிய பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்று மேச ராசியில் அமர்வது பெருசாக கஷ்டமெல்லாம் இல்லை, நல்லது தான் நடக்கும். குரு பகவான் குரு பகவான் கடந்த சில மாதங்களாக ஆறாம் இடத்தில் இருந்து எண்ணற்ற பிரச்சனைகளை தந்து வந்த குரு பகவான் தான் ராசிக்கு ஏழில் அமரப்போகிறார். ஏழாம் இடம் என்பது கலத்திரஸ்தானம். கலத்திர ஸ்தானம் மட்டும் கிடையாது, கணவன் மனைவி, நட்பு, சொந்த பந்தம், இரத்த பந்தம், இது எல்லாமே குறிக்கக்கூடிய ஸ்தானம். இவர்களால் பிரச்சனை அதிகமாக இருந்திருந்தால், இவர்களால் தாங்க முடியாத தொல்லைகளாக இருந்திருந்தால் இப்போ ஒரு முடிவுக்கு வரும். இப்போவே வந்த மாதிரி தான். ஏன்னு கேட்டிங்கனாக்கா குரு பகவான் மாறந்ததுக்கு பிறகு தான் நல்லது செய்வார்னு கிடையாது. அவர் மாறுவதற்கு ஒரு ஒன்று அல்லது இரண்டு மாதங்களுக்கு முன்பதாகவே நன்மைகளை செய்ய ஆரம்பித்து விடுவார். செவ்வாய் பகவானை பொறுத்தவரையில் கடகராசியில் நீசம் பெற்று அமர்ந்திருப்பது எட்டாம் இடம். உடல் நலத்தில் கவனம் தேவை. அதிகப்படியான உழைப்பும் அதிகப்படியான அலைச்சலும் கடுமையான கஷ்டங்களும் கொடுத்து அதற்கு பிறகு லாபத்தை கொடுப்பார். அடுத்ததாக கேது பகவான் இதனால் வரையில் பத்தாம் இடத்தில் இருந்தார். தொழில் மாற்றம், இடம் மாற்றம், பல வகையான மாற்றங்கள் இருந்திருக்கும். இப்போது ஒன்பதாம் இடத்திற்கு செல்லப் போகிறார். இதனால் பாதகம் கிடையாது. நற்பலன்கள் என்பது தனுசு ராசியான உங்களுக்கு சற்று அதிகமாகவே இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.